ஜெம் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் திருஷ்டி தோஷம் மற்றும் அதற்குண்டான பரிகாரங்கள் பற்றி பார்க்கலாம் வாருங்கள். கண் திருஷ்டி என்பது பொறாமை, கெட்ட எண்ணங்களின் தொடர்ச்சியான தாக்குதல்களால் ஏற்படும். ஒருவரின் சுப அதிர்வலையானது அசுப உணர்வு, தீய எண்ணம் கொண்டவர்களின் பார்வை பலத்தால் அசுப அதிர்வாக மாற்றப்பட்டு விடுமாம். அதனால் ஏற்படும் பாதிப்பு சிலருக்கு சிறியதாகவும் பலருக்கு தொடர்ச்சியான பின்விளைவுகளையும் தருமாம். திருஷ்டி தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தில் தொடர்ந்து பிரச்சனைகள், தடைகள், சோகம், பிரிவு, நஷ்டம், கைப்பொருள் இழப்பு, வரவுக்கு மீறிய செலவு போன்றவை இருந்து கொண்டே இருக்குமாம். இதற்குண்டான பரிகாரம் உப்பு சுற்றி போடுவது நல்ல பலன் தரும். கற்பூரங்களை தலையை சுற்றி வீட்டு வாசலில் ஏற்றலாம். தேங்காயில் கற்பூரம் ஏற்றி தோஷம் இருப்பவர்களின் தலையை சுற்றி ஊர் எல்லையில் இருக்கும் பிள்ளையார் கோவிலில் விடலை போட வேண்டுமாம். திருஷ்டி தோஷம் மிகுதியாக இருந்தால் மகா கணபதி, மகா சுதர்சன ஹோமம் செய்தால் நல்ல பலன் கிடைக்கும் என்கிறார்கள். இதுபோன்ற பல ஆன்மீக தகவலுடன் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.